உன்மீது உயிரோடு கிடந்த காதல் தெருவோரத்து குப்பையாய். இப்போது நான் எனது என்ற பதங்களின் அர்த்தம் தேடி ஓடுகிறேன். உனக்கு புரிய வைத்தும் புரிய வைக்க முடியாமலும் சிக்கித் திணறிய காலங்கள் கழுவிலேறட்டும். கால்கள் நனைக்கும் காலங்கள் எனக்கானவையாக மாறட்டும். போதும் இந்த பொம்மலாட்டம். உன் கையில் நூலும் நான் சிறு பொம்மையாகவும் எத்தனை காலம்தான் என்னை இப்படி ஆட்டிப் படைப்பாய்? என் சவக்குழிக்குள்ளும் உன்னொரு கைப்பிடி மண் வேண்டாம். வலிக்கிறது. சீழ்பிடித்து போன மனக்காயங்கள் இனியேனும் ஆறட்டும். சீக்கிரம் ஓர் செய்தி காற்றுலாவி உன் காதோரம் எட்டலாம். என் ஆன்மாவின் சங்கீதம் ஆனந்தமாய் மிதக்கிறதென்று.